ஸ்டெர்லைட்டுக்கு போராடினேன். நான் அந்த இது அணு உலைக்கு போராட போனேன். நான் மீத்தேன் ஈத்தேனுக்கு போராடினேன். எல்லாத்துக்கும் போராடினேன். பா வானூர்தி நிலையம் பரந்தூரில் வேணாங்கிற, இன்னும் வேணாம். இருக்கிற ஏர்போர்ட்லேயே பறக்க ஃப்ளைட் இல்லை. பைத்தியக்காரங்களா? இண்டிகோன்னு ஒன்று மதுரைக்கு இருபத்தி நாலாயிரம், திருப்பி வர இருபத்தி நாலாயிரம், ஐம்பதனாயிரம் ஒரு நாள் நான் பறந்து போக. அது அவர் எடுக்கிறதா நேரம், அவர் சொல்றதான் கட்டணம். ஒரே ஒரு வண்டி எப்படி இருக்கு? ஒரு ஃப்ளைட்டு ஒரு ஃப்ளைட்டு தான் இருக்கு. இதுல எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டக்கூடாது, ஏர்போர்ட்டி விடணும். இருபத்தி ரெண்டு ஏரி இருக்குது உள்ள. சரி, நீ சரியான ஆள், கட்டிரு பார்ப்போம் ஏர்போர்ட். நான் பவரில் இல்லை, நீங்கள் பவரில் இருக்கீங்க, கட்டி காட்டிடுறேன். கட்டிருங்க, நான் பார்ப்போம், ஒரு தடவை பார்த்துருவோம். எட்டு வழிச்சாலை போட்டு முடிச்சிட்டீங்களா? பேனா வச்சுட்டீங்களா? அதே கதை தான் நடக்கும். தேவையில்லாமல் ஏர்போர்ட்டு கட்டுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், அங்கே பண்ணுறேன். ஒம்பது லட்சம் கோடி கடனுங்க. வட்டி எவ்வளோ கட்டுறீங்க? வட்டி எவ்வளவு?